கண்ணியமிக்க தூத்துக்குடி சகோதர சகோதரிகளுக்கு கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நாங்க புறப்பட்டு வந்திருக்கோம். நிறைய பொருட்கள் கொண்டு வந்தோம். அது அந்த அருகாமையில் இருக்க ஊர்ல கொண்டு போய் அங்க ஒரு 1500 பேத்துக்கு பகிர்ந்து கொடுத்துட்டோம். மீதி பொருட்கள் யாராவது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேரணுங்கிறதுக்காக இந்த பொருளை கொண்டு வந்திருக்கோம். தென்றல் பொதுநல அறக்கட்டளையிலிருந்து பொதுமக்கள் கொடுத்த உதவியால இங்க வந்து சேர்ந்திருக்கோம். இதுக்கு முழு முக்கிய காரணம் நாங்க கிடையாது, செயல்படுத்துறது மட்டும்தான் நாங்க. முழு உதவி செஞ்சது கோவை மக்களும் மேட்டுப்பாளையம் மக்களும். உங்க நன்றி செலுத்துறதா இருந்தா அவங்களுக்கு செலுத்துங்க. மேலும் உங்களுக்கான உதவி பொருட்கள் வந்துகிட்டு இருக்கு. வரக்கூடிய பொருட்களையும் நாங்க அனுப்பி வைக்கிறோம். எங்களோடு சேர்ந்து ஒத்துழைச்சு இவ்வளவு தூரம் எல்லாமே சிறப்பா செஞ்சு கொடுத்த காவல்துறை அதிகாரிகளுக்கும் மற்ற இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றிங்க.
இல்ல பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
எல்லாம் முதல்ல அரிசி மேல இருக்கு. அரிசி.